ஃபில் பண்ணட்டா?
எல்லாம் கரெக்டா படிச்சு பார்த்து ஃபில் பண்ணு, மாத்தி எடுத்து எதுவும் எழுதிடாத.
அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியுமே, நீங்க அமைதியா இருங்க.
கரெக்டா பண்ணுன்னு தானே சொன்னேன். காலேஜ்ல சேர்த்த உடனே ஒரு மாதிரி வால் முளைச்ச மாதிரில பேசிட்டு இருக்கான்.
அப்படி எல்லாம் இல்லம்மா.
மாறி எப்படில அமைதியா எழுது.
ஆ சரிம்மா. ம் first please tick only program of your choice. ம் என்னன்னு ஒண்ணும் புரியலையே.
எல்லாம் என்ன படிக்க போறான்னு கேட்டிருக்குது.
ஏம்மா உங்களுக்கு எப்படிம்மா தெரிஞ்சு?
எல்லாம் தெரியும், எழுது. சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட இதுக்கு பதில் சொல்லுவேன். இவன் முழிச்சுக்கிட்டு இருக்கான் திரு திருன்னு. என்ன கோர்ஸ் எடுக்க போறான்னு கேட்டிருக்கு, கரெக்டா எழுது.
ஏம்மா எழுதண்டா, அங்கேயே பாக்ஸ் கொடுத்திருக்கு, டிக் பண்ணா போதும்.
கரெக்டா பார்த்து டிக் பண்ணு. என்ன படிக்க போறான்னு தெரியுமா?
ம் பிசிஏ தானே?
அதுதான், டிக் பண்ணு.
பிசிஏ ஏம்மா அப்படி கொடுக்கவே இல்லையம்மா பிசிஏன்னு.
எல்லாரும் கொண்ட நானே டிக் பண்ணி எழுதி தரேன் எல்லாம்.
ஏம்மா நான் எழுதம்மா, நான் கத்துக்கிட்டேன்டாமா மாதிரி. எல்லாம் நீங்களே செஞ்சா நான் மாதிரி எப்ப எழுதுது?
ஒண்ணும் தெரிய மாட்டேங்களால, மாதிரி சும்மா போய் வேற ஃபார்மா வாங்கிட்டு இருப்பா. என்ன நினைப்பா ஆபீஸ்ல உள்ளவிய?
ஏம்மா எல்லாத்துக்கும் ஃபுல் ஃபார்ம்ல போட்டிருக்குமா. அப்போ பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிதானே?
ஆமா ஆமா, அதுதான், பார்த்து டிக் பண்ணு.
ஆ சரிம்மா. ம் பண்ணிட்டேன்.
அடுத்து என்ன கேட்டிருக்குது?
அடுத்த personal information, name of the applicant.
ஆ, உன் பேர் அதுல எழுது. கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும்னு எதுவும் போட்டிருக்கா?
கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும்னு ஒண்ணு போடலாமா? Fill up the application form in block letter only போட்டிருக்கு. பிளாக் லெட்டர்னா என்னது?
பிளாக்னா என்னதுல? கட்டம் கட்டமா எழுதியதோ?
தெரியலையேம்மா.
எனக்கும் தெரியலையே, கொஞ்சம் இருல, அண்ணனை கூப்பி.
ஏம்மா மாமா யாசுவாமா போன்ல போட்டு பார்க்கட்டா?
என்ன நீ பாருமா, சீக்கிரம் எழுது.
அதான் கூகுள் இருக்குல்ல, கூகுள் சொல்லிரும். ம் போன்ல டைப் பண்ணி பார்க்கேன். What is the meaning of block letter? ம் பிளாக் லெட்டர்னா கேபிடல் லெட்டர் தான்.
அதுதான் நானும் சொன்னேன், எழுது.
ஆ சரிம்மா. பி சுபின் எழுதியாச்சு.
எழுத்தெல்லாம் கொஞ்சம் நீட்டா எழுதல.
ஏம்மா சும்மா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் என் வாழ்க்கையிலே நீட்டா எழுதிட்டு இருக்கேன். இதை விட நீட்டா எனக்கு எழுத தெரியாது.
என்ன நீ போமா, எழுது.
சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காவ.
எம்மா காலேஜ்ல சேர்த்தோன்னே எப்படி அசே நீ என்னையெல்லாம் மதிக்கவே மாட்டா போல இருக்குவே.
ஏம்மா ஏம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி இப்படி தானே யாசுமே ஏதாவது ஒண்ணுனா, இப்ப மட்டும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இனி எதுக்கு எடுத்தாலும் இந்த டயலாக் தான் சொல்லுவீங்களா?
ஆமாடே, உன் பேச்சு நடவடிக்கை எல்லாமே மாறிட்டு தான் வருது. எனக்கும் தெரியதான் செய்யுது.
தெரியும் உங்களுக்கு, சும்மா இருங்கம்மா. ம் அடுத்த ஜெண்டர் மெயில். அடுத்த டேட்டா பத்தி கேட்டிருக்குது, இருபத்தெட்டு ஆகஸ்ட். நேஷனாலிட்டின்னு கேட்டிருக்குமாமா.
இந்தியன்னு போடல,
ஓ எந்த தேசத்துல உள்ளதுன்னு கேட்டிருக்கோ. சரி சரி.
இந்தியன்னு போடு. I N D I A N.
ஆ எழுதிட்டம்மா. அடுத்த ரிலிஜியன் காஸ்ட்.
தெரியும்ல, எழுது.
ஆ சரிம்மா. அடுத்த மதர் நேம், ஆக்குபேஷன்.
சி ராணி டெய்லர்னு போடு.
டெய்லர்னு போடணுமாமா?
ஏம்ல அது ஒரு வேலை இல்லையோ? டெய்லர் ஒரு வேலை தான், எழுது.
சரிம்மா. அடுத்த ஃபாதர்ஸ் நேம் ஆக்குபேஷன் கேட்டிருக்குமா?
அப்பா பேரை எழுதல, G Bhaskar, B A S K A R. Occupation கூலின்னு போடு.
கூலி போடணுமா? என்னதுமா கூலி? கூலி தொழிலாளினா போடணும்.
ஆமா அப்படி போடு, அப்பதான் ஒன்னு ரெண்டு ரூபா குறைப்பாவ. கூலி தொழில் எழுதுனாப்பா என்ன வேலை பார்க்கவ? விவசாயம் தானே.
ஆமா, விவசாயம் அக்ரிகல்ச்சர்னு எழுதணும். அக்ரிகல்ச்சர் மேனேஜர்னு போடட்டா?
எங்களை போய் மேனேஜரா இருந்தா உங்கப்பா?
ஏம்மா, அந்த விவசாயம் நல்லா நம்மளுக்குள்ளது. நம்ம தானே அதுல எல்லாம் செய்யும். அப்ப நம்ம தானே மேனேஜர். நம்ம கீழ ஒரு ரெண்டு தாத்தாமா வேலை பார்க்கவல்ல, களை பிடுங்கியது, நாத்து நடியதுல எல்லாம் செய்யவில்ல வந்து. அப்பனா அப்பா தானே மேனேஜர். இப்போ ஒரு ஆபீஸ் இருக்குன்னு வைங்க, கீழ வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாவல்ல, அதே போலதான் அப்பாவும். அப்ப அக்ரிகல்ச்சர் மேனேஜர்னு எழுதணும்.
சுபி நான் சொல்லியது கேளு. இந்த மாதிரிலாம் எழுதுனா ஏதோ பெரிய ஆள்வன்னு நினைச்சிருவாவ.
ஏம்மா அப்படி நினைக்கட்டுமா?
ரூபா கொஞ்சம் குறைப்பாவல்ல, கொஞ்சம் பாவம்னு சொல்லிட்டு சும்மா எழுது. இந்த விவசாயத்துல எவ்வளவுதான் கிடைக்கும் நம்மளுக்கு? மேனேஜருக்குள்ள சம்பளமா கிடைக்குது? ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. இதுல வேற அக்ரிகல்ச்சர் மேனேஜரா?
சரிம்மா, கூலி தொழிலாளின்னு எழுதி.
எழுது எழுது.
அடுத்த டோட்டல் ஆனுவல் இன்கம்னு கேட்டிருக்குமா?
டோட்டல் ஆனுவல் இன்கம்னா அம்மாக்குள்ளது அப்பாக்குள்ளது சேர்த்தா ஒரு ஐம்பதாயிரம் போடல.
ஆமா ஆமா. ஏம்மா வருஷத்துக்கு கேட்டிருக்கு, வருஷம் ஐம்பதாயிரம் தான் வருமா?
போடு, அப்பதான் ஏதாவது சலுகை கிடைக்கும்ல. சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
அதுக்குன்னு ஒரு நியாயம் வேண்டாமாம்மா? ஐம்பதாயிரம் தான் போட சொல்லிட்டியே.
என்ன எழுதியாச்சா?
எழுதிட்டே இருக்கேன் மாமா.
சும்மா கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காமே. டோட்டல் ஆனுவல் இன்கம் எவ்வளவுன்னு கேட்டிருக்குவான். ஐம்பதாயிரம் போடுன்னு சொன்னா அதுக்கு ஏன் கேட்டுட்டு இருக்கான்?
ஐம்பதாயிரம் போடணுமா? நீ என்ன ராணிய பேசிட்டு இருக்கா? மாசம் பன்னிரெண்டாயிரம் வச்சு பார்த்தாலும் எவ்வளவு வரும்?
ஒரு லட்சம் கிட்ட வருமா?
சுபி இப்ப கணக்கு சொல்லுவோம் பாரு.
ஐயோ, நம்ம பக்கம் சும்மா சும்மா திரும்பியாவளே.
சுபி சொல்லு, ஒரு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டு மாசத்துக்கு எவ்வளவு?
எவ்வளவு? ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு, மூ பன்னெண்டு முப்பத்தாறு.
என்னமக்கா பண்ணிட்டு இருக்கா தரைய பார்த்து?
இல்ல மாமா, கணக்கு கூட்டிட்டு இருக்கேன்.
இவன் கூட்டத்துக்குள்ள விடிஞ்சிரும்னே. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வருது.
ஆ மாதிரி ஐம்பதாயிரம் எழுதுனா என்ன இருக்கும்? மாசம் ஐயாயிரமா கிடைக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து.
சரி, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் எழுதிருவோமா?
அப்படி வேணா எழுது.
ஆ சரி மாமா.
ஃபார்ம் ஃபில் பண்ணதெல்லாம் உள்ள குடுத்தியல, எதுவும் சொன்னாவ்ளா?
ஆ இல்ல ஒண்ணும் சொல்லல. அந்த ஃபார்ம்க்கு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் கேட்காவ. எம்ம நீ தந்தாலும் அந்த ரூபாயை கட்டிட்டேன்னு.
நீ எப்ப ரூபா கொடுக்கலையோ?
கொடுத்தேன் மாமா தந்தாவல்ல.
எங்க அம்மையும் கொடுத்துட்டாவ.
அப்ப இனி காலேஜ் தொடங்கும் போது வந்தா போதுமோ?
ஏம்மா இல்ல, ஃபோன் பண்ணுவாங்களாம். யூனிஃபார்ம்லாம் வாங்குறதுக்கு ஃபோன் பண்ணுவாங்களாம். வந்து வாங்கிட்டு போயிட்டு அந்த மாதிரி தச்சு போட்டுட்டு வரணுமா.
அதுக்கு இனி ரூபா கட்டணுமோ?
ஆமாம்மா, காலேஜுக்கு சேர்ந்தா தான் இனி எல்லாத்துக்கும் ரூபா தான் கேட்பாவ.
எங்க எல்லாருக்கும் வேற வேற யூனிஃபார்ம் தெரியுமா தே?
ஆமா ஆமா, வேற வேற கோர்ஸ்ல எடுத்திருக்கிறியா, அதனாலயோ?
ஆமா, இன்ஜினியரிங் யூனிஃபார்ம் சூப்பரா இருக்குமா. கோட்டு சூட்லாம் போட்டுட்டு வரணும்.
உனக்கு என்ன கலர் மக்கா?
ஏம்மா எனக்கு ஊதா கலர்மா.
எனக்கு ப்ளூ.
எல்லாருக்கும் அப்ப அழகாதான் இருக்கும் போலயே.
ஆமா, எல்லா கலரும் நல்லா இருக்கு. இவனுக்கு மட்டும் ஒரு கோட் வருது மேல.
அஜய்க்கு உள்ள வெள்ளை சட்டையோ?
இல்ல மாமா, வெள்ளையில லைட்டா கோடு இருக்கும், பிளாக் கலர் கோடு போட்டது.
ஓ சரி சரி.
அப்ப எல்லாம் முடிஞ்சல, வீட்டு போமா?
ஆ போலாமா, அவ்வளவுதான்.
நீங்க எப்படிமா வீட்டுக்கா எப்படி?
நாங்க ஒரு கல்யாண வீடு வர போக வேண்டி இருக்குது.
அப்படியா, சரி சரி, அப்ப போயிட்டு போங்க.
நாங்க அப்படியே கிளம்பியோம்.
ஐயா இருங்க, எல்லாரும் சேர்ந்து வெளியே ஹோட்டல்ல போய் டீ ஏதாவது குடிச்சிட்டு போவோம்.
வேண்டாம் போ, அதான் இப்ப சாப்பிடக்கூடிய டைம் ஆயிட்டல. இனி அப்படியே வீட்டுல போய் சாப்பிட வேண்டியதுதான். இப்ப கிடந்து டீயை குடிச்சா எப்படி இருக்கும்?
அப்ப ஜூஸ் ஏதாவது குடிங்க, பழ ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி எல்லாம் சந்திக்க முடியுது, எப்பவுமே வர முடியுது.
ஏமா போவோம் எங்க வீட்டுக்கா? இல்ல இல்ல, ஜூஸ் குடிக்கிறதே. ஆ அதானே பார்த்தேன். போவோம் போவோம் வாங்க மக்கா.
இங்க பக்கத்துல கடை இருக்குவா.
கடை இல்லைன்னா என்ன, அதான் நம்ம கார் இருக்கும்ல, அந்தால எல்லாரும் போயிடலாம். உங்களை அந்தால பஸ் ஸ்டாப்ல கொண்டு விட்டுறேன்.
என்ன இங்க உடையதுக்கு நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுருவோமா? நம்ம அதை தாண்டி தானே கல்யாணிட்டு போகணும்.
ஆமா பத்தியா, அங்க விட்டா நேரா வீட்டுக்கு போயிருவாவ.
ஆமா, இங்கனா ரெண்டு பஸ் ஏறணும்ல, அங்க இருந்து நார்வல் போன மாதிரி அங்க இருந்து இன்னொரு பஸ் வீட்டுக்கு.
ஆமா ஆமா சரி, அப்படியே பண்ணிடுவோம்.
உங்களுக்கு தான் கஷ்டம் எங்களால.
ஒரு கஷ்டமும் இல்லை, நாங்க போற வழிதான்.
அக்கா அங்க முன்னாடி இருந்துட்டானே.
ஆமா ஆமா, அந்தால கூட்டிட்டு போயிருவோம்.
லே ஜெகி, உங்க அம்மா எங்க? எங்க அம்மா அங்க வெளிய நின்னு ஃபோன் பேசிட்டு நிக்காவல. நம்ம போற வழி தான் அப்படி வந்துருவாவ. ஆ ஆட்டு ஆட்டு.
A few minutes later.
Fresh juice இருக்காப்பா?
ஆ இருக்குனே.
சரிம்மா. தங்கராணி, ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குதா? அதுல உட்காருங்க எல்லாரும்.
என்னென்ன ஜூஸ் வேணும்?
ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் இருக்கா?
ஆ இருக்கு.
அதுல ரெண்டு, ப்ளூபெரியில ரெண்டு, ஆப்பிள் ஜூஸ் ரெண்டு, மாதுளை ஒண்ணு, கிரேப்ஸ் ஒண்ணு.
ஆ வேற? ஆ சரி சரி, ஒரு டென் மினிட்ஸ்ல எல்லா ஜூஸும் ரெடி பண்ணி தந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஆ சரிம்மா.
என்னென்ன ஜூஸ்ல மக்கா போட்டிருக்குது?
எல்லா பழமும் போட்டிருக்குமே. ஆப்பிள், கிரேப்ஸ், மாதுளம்பழம், pineapple, mango, strawberry, blueberry, blackberry.
Blueberry ஸ்ட்ராபெரினா என்னம்மா?
ஏம்மா அது ஒரு பழம் தான். நம்ம நாட்டுல ரொம்ப கிடைக்காது, வெளிநாட்டுல இருந்து நம்மளுக்கு வரும்.
அப்படியா? அப்ப விலை கூடுதலா இருக்கும்ல அதெல்லாம்.
ஆமாமா, நான் ப்ளூபெரி தான் சொன்னேன்.
இல்ல ஏம்ல அதை சொன்ன? எவ்வளவு ரூபான்னு தெரியலையே.
ஏக்கா குடிச்சிட்டு போட்டுக்க.
இல்லம்மா ரொம்ப ரூபா வரேன்னு சொல்லியாவல்ல, அதான் கொஞ்சம் பயமா இருந்து.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
இங்க பின்னாடி டோனட்ஸ் பீஸா எல்லாம் போட்டுக்குவ, இத ஃபர்ஸ்டே பாக்கலையே. சுபி, டோனட் பீஸா பர்கர் எதுவும் வேணா நீயும் வாங்கிக்கோ, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வாங்கி கொடு.
அஜய்
என்னம்மா?
ஒண்ணு வாங்காண்டா.
ஆ சரிம்மா. மாமா ஜூஸ் சொல்லியாச்சே, இனி இதை எப்படி சாப்பிட முடியும்?
அதுக்கு என்ன, சும்மா ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வரட்டா, டேஸ்ட் பாப்போம் எல்லாரும்.
ஆமா நீ அப்படி வாங்கிட்டு வா.
டோனட்ல ரெண்டும் பீஸால ரெண்டும் வாங்கிட்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு எடுத்துக்கிடலாம். அப்படியே ஜூஸும் குடிச்சா சூப்பரா இருக்கும்ல.
ஆ சரிண்ணே, இவனையும் கூட்டிட்டு போ சுபியையும். வரட்டா மாமா?
வா வா, நான் வாங்கி தரேன், கொண்டு வந்து குடி எல்லாருக்கும்.
ஆ சரி மாமா. எல்லாம் இந்த ஃபைல பிடி. அப்புறம் அதேமா அதுக்கு அக்கா நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்கா.
அவ பேர் என்னது?
ஸ்வேதாமா.
ஓ சரி சரி.
அவளுக்கு இதான் ஃபைனல் இயர், இப்ப முடிச்சிருவா.
அடுத்து மேற்படிப்பு எதுவும் படிக்க போறாளா?
அவ படிக்கணும் தான் சொல்லிட்டு இருக்கா. ஒரு நல்ல சம்மந்தம் வேற இருக்குது, அதனால கல்யாணத்தை முடிச்சிருன்னு தான் நானும் அவ அப்பாயும் சொல்லிட்டு இருக்கோம். சம்மந்தக்கார வீட்டுல இருந்தோம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவ என்ன படிக்க விரும்பியாலோ படிக்கட்டுன்னு தான் சொல்லியவ. அதேம்மா ஆ என்னக்கா இப்படி எல்லாம் சொல்லி அவன் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதுங்க. பிள்ளை என்ன படிக்கணும்னு நினைச்சாலும் அதை படிச்சு ஒரு வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ஏன் இப்படி சொல்லிம்னா நிறைய இடத்துல இப்ப அப்படித்தானே நடக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைப்போம்னு சொல்லியாவ, அதுக்கப்புறம் ஒண்ணும் படிக்கவே வைக்க மாட்டாவ, யாருமே அதை பத்தி கேட்கவே மாட்டாவ. மாறி வீட்டு வேலையில செஞ்சுட்டு குழந்தையில பாத்துட்டு தான் இருக்கணும். ஏமா நாங்க பாத்திருக்க சம்மந்தக்காரவிய ரொம்ப நல்லவியம்மா, பிள்ளைய ரொம்ப விரும்பி கேட்காவ, அதனாலதான் வேற யாருக்குன்னா இப்படி கொடுக்க மாட்டோம். சரி சரி, செலவியே ஒருவேளை நல்ல வீலாவும் இருப்பாவளா இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான் நிறைய இடத்துல சொல்லிட்டு மாதிரி ஒண்ணும் படிக்க வைக்க மாட்டேக்காவ, வேலையும் எடுத்து கொடுக்க மாட்டேக்காவ. அதை வச்சுதான் சொன்னேன், நீங்க அப்போ உங்க இஷ்டத்துக்கு பாத்துக்கிடுங்க.
லேய் என்ன ஜெகன், அடுத்த வருஷம் அப்ப உங்க அக்காக்கு கல்யாணம் இருக்கும் போலயே, பெரிய விசேஷம் இருக்கு வீட்ல. அவளே ஆசிட் அடக்கல வேண்டாம் வேண்டான்ட்டு என்ன நடக்க போ தெரியல பத்துக்க. எதனால கடைசி நேரத்துல அவ அழுது சாதிச்சிருவாள்ல. ஓ அப்படி வேற ஒண்ணு இருக்குவோ? ஆமா.
இந்தாங்க ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் யார் கேட்டது?
நான் தாமே. இன்னொன்னு ஜெகனுக்கு.
இந்தாங்கம்மா எடுத்துக்கிடுங்க. என்னப்பா வாங்கிக்க.
Thank you மாமா.
ஆ சரி போ.
என்னை நானும் வரட்டா? ஒத்தையில தூக்கிட்டு வரா?
இல்ல இல்ல வேண்டாம் ராணி உட்காரு. என்ன ஒரு நாலு தானே தூக்கிட்டு வந்துடலாம்.
எக்க நீ என்ன சொன்ன? மாதுளை ஜூஸ் சொன்னம் டி. அப்படியா? சரி சரி.
ஏ பீஸாவும் டோனட் வந்துட்டு.
இதெல்லாம் என்னதுப்பா மொத தடவையா பாக்கேன்.
இது பேர் தான் பீஸா. இந்த தோசை மாதிரி மேல காய்கறி எல்லாம் தூவி இருக்கு பாருங்க, இதுதான் பீஸா. இன்னொன்னு டோனட்.
ஜெகனம்மா, ஆ இந்த பன் இருக்குல்ல, அத அப்படியே உளுந்த வடை மாதிரி ஷேப்ல சுட்டு அதுல இந்த சாக்லேட் கிரீமை தடவி தருவாங்க. அதுதான் அந்த கையில வச்சிருக்க டோனட்னு பேரு.
எண்ணெயில போட்டா பறிப்பாவ?
ஆமா ஆமா.
ஆ புதுசா தான் இருக்குது.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க தே.
இதுல வைப்பா எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆ சரி தே. நம்ம உட்காருவோம்.
சுதி மாமாட்ட போய் எல்லாம் வாங்கிட்டு வா மக்களே.
என்னது பெரியம்மா ஜூஸா?
ஆமா, ஒத்தையில தூக்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வா.
ஆ சரி பெரியம்மா.
நீங்க எடுத்து சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க, அப்படி சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா. இது என்ன ஒவ்வொரு கலர்ல இருக்குது? ஆமாக்கா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ளேவருக்கு. ஸ்ட்ராபெரி ஒண்ணே மாதிரி, ஒண்ணு சாக்லேட், ஒண்ணு பட்டர் ஸ்காட்ச்னு நினைக்கிறேன். அப்படியா? எல்லாம் தெரிஞ்சிருக்குவே. மாதிரி தெரியாம இருக்குமாக்க. நல்லா சாப்பிடும்ல. நான் கடைக்கெல்லாம் போனா அது இதுன்னு வாங்கி எல்லாமே சாப்பிட்டு வந்துருவேன். அதான் இதெல்லாம் தெரிஞ்சிருக்குது. ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிடுங்க. ஜெகனம்மா சாப்பிடுங்க. அதிகமா நீங்களும் சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் கையிலேயே வச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ சாப்பிடியே. இதுல எல்லாம் சாப்பிட்டதே இல்லையா, ஃபர்ஸ்ட் நேரம் சாப்பிடணும்னு ஒரு மாதிரி இருக்குது.
எனக்கு முத தடவை அப்படிதான் இருந்துச்சு. மாறி பழகிட்டு மைதா தோசையை சுட்டு மியாலையெல்லாம் வச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா அப்படிதான் இருக்குது. ஒரு மாதிரி சலுக்கு புழுக்குன்னு இருந்த மாதிரி இருக்கு.
எம்மா என்னம்மா சொல்றீங்க?
ஏன்
சலுக்கு புழுக்குனா இருக்குது. சாப்பிடும்போது இப்படி யாராவது பேசுவாங்களா?
எல்லாம் உண்மையை தானே சொன்னேன், சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்குல்ல.
இருக்கு உங்களுக்கு, பேசாம சாப்பிடுங்க.
எடே ப்ளூபெரி யார் கேட்டது? ஏல நான் தான். இந்தா எடுத்துக்க. சரில, உனக்கு என்னது கேட்டா நீ? நான் பிளாக்பெரி சொன்னேன்ல. இந்தாங்க இது உங்களுக்கு தான்.
எனக்கா?
ஆமா தே.
நான் தான் ஒண்ணு வேண்டாம்னு சொன்னோம்ல மக்கா, மாத்தி ஏன்ட்ட கொண்டு நீட்டிட்டு இருக்கா.
இல்ல தே, இது உங்களுக்கு தான். நீங்க ஒண்ணு வேண்டாம் வேண்டாம் ரெண்டு பேரும் சொன்னீங்கல்ல, மாமா உங்களுக்கும் சேர்த்து போட்டுட்டாவ ஆர்டர்.
ஐயோ இது என்னது ஐஸ்கிரீம் இல்லாம இருக்கு, நான் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்ல, வேண்டாம்.
சாப்பிட்டது இல்லாதனால தான் இன்னைக்கு சாப்பிட சொல்லியோ. விடுங்க, சூப்பரா இருக்கும். மில்க் ஷேக் இது, ப்ளூபெரி மில்க் ஷேக்.
எம்மா வாங்கி குடிங்க.
ஆ சரி மக்கா.
எடை எனக்கு ஒண்ணும் சொல்லல.
அது எனக்கு தெரியாது, எங்க மாமன்கிட்ட தான் கேட்கணும். பிளாக்பெரில ரெண்டு கொண்டு வந்துட்டு இருக்காவ. பெரியம்மா, நீங்க பிளாக்பெரி சொல்லல?
இல்ல மக்கா, எங்க போனாலும் எனக்கு ஆப்பிள் ஜூஸ் தான்.
அப்ப பிளாக்பெரில ஒண்ணு உங்களுக்கு தான் நினைக்கிறேன்.
என்னையும் அப்ப விட்டு வைக்கலையே நீங்க?
அது எப்படி விட முடியும்? எல்லாரும் சாப்பிடும்போது ஒத்தையா பார்த்துட்டா இருப்பியே.
அதென்ன பீஸா தந்திருக்கிறீங்களாமா?
சாப்பிடுங்க தே, ஒண்ணு இல்ல. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி போ.
சரி, நம்மளுக்கும்ல இப்படி வாங்கிட்டு வந்திருக்கு. பார்த்தாலே விலை கூடுதலா தான் தெரியுது. ஒரு ஜூஸே முந்நூறு முன்னூத்தி ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட மொத்தமே இருநூறு ரூபால இருக்குது. வாவ், செம டேஸ்டா இருக்கு. எங்க அம்மையே இப்படி இருக்காவ. எம்மா ஏமா?
என்னல? ஒண்ணு இல்லல, நீ பேசாம குடி.
ஆட்டுமா. லே அஜய், என்னல? எங்க அம்மைட்ட ரூபா கொஞ்சம் தான் இருக்கும்னு நினைக்கேன். அதான் உருன்னு இருக்காவ பத்துக்க. இதெல்லாம் நிறைய ரூபா வறுமை எப்படி கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காவன்னு நினைக்கேன். உன்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா இருக்குன்னு சொன்னால தாள.
ஆ தாரம்ல, இதுக்கே இப்படி கேக்கா?
ஐநூறு ரூபா தானு உரிமையே கேளு. உனக்கும் வேணுமா இருக்கும்ல, அதனாலதான் அப்படி கேட்டேன். அடுத்தடா பாக்கும்போது தந்திரி என்ன? இந்த பெயிண்ட் அடிக்க போறேன் பத்தியா, அதுல கொஞ்சம் வருவு பத்துக்க ரூபா. ஆனா இன்னும் அவிய தரல எனக்கு முழுசா. தந்தோன்னு தந்துருவேன்.
சரி இல்ல, நீ தராட்டாலும் ஒண்ணு இல்ல. நீ இப்படியே கஷ்டம் எனக்கு தெரியதுன்னு செய்யும். ஒவ்வொரு நாளும் இப்பவுமே வேலைக்கு போயிட்டு இருக்கா. நாங்கெல்லாம் வீட்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரி இல்ல. என்ன ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கிறிய? ஆ ஒண்ணு இல்ல தே, நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, எல்லாமே சூப்பரா இருக்குல.
ஆமா தே.
இந்தாங்கம்மா பிளாக்பெரி, இந்தாங்க உங்களுக்கு தான்.
இவ்ளோ பெரிய கப்பா இதை எப்படி குடிக்க? கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருக்க கூடாதா?
குடிங்க, ஒண்ணு இல்ல.
நீங்க கேட்கவே மாட்டிய.
என்ன இது என்னது இப்படி வாங்கிட்டு வந்திருக்கா?
இதான் ஆப்பிள்மா. எப்பவும் ஜூஸ் தானே குடிக்க. இது மில்க் ஷேக், ட்ரை பண்ணி பாரு.
என்ன இப்படி எனக்கு பிடிக்கவே செய்யாதுனே.
குடிச்சு பாரு.
எப்போ அண்ணனுக்கு தங்கச்சிக்கு இடையே என்ன ஒரு பாச போராட்டம். வேண்டாம்னு ஏன்ட்ட தம்பி நான் குடிக்கேன்.
உனக்கு இன்னொன்னு வேணா வாங்கி தரேன், அவ குடிக்கட்டு.
ஐஸ்கிரீம் குடிச்சாலே பல்லெல்லாம் கூசும்னே.
அப்பவும் பல்லதான் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
போனே.
என்ன பிடி.
எவ்வளோ நல்ல அண்ணனா இருக்கவ.
மாமா இந்தாங்க மாதுளை ஜூஸ்.
Thanks மக்கா.
என்ன உனக்கு மட்டும் மில்க் ஷேக் ஒண்ணு வாங்கல?
எனக்கு மாதுளை தானே பிடிக்கும், மாதுளையில மில்க் ஷேக்லாம் இல்லன்ட்டாவ.
கல்லை சரியான.
உண்மைக்குமா?
சரிடி குடி குடி. அதானே சரியான ஆளு, நம்மளுக்கு மட்டும் இப்படி வச்சு இது பண்ணி விட்டான் பாரு.
எடி ரெண்டு நம்புங்க.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
குடிச்சிட்டு நல்லா இல்லைன்னா சொல்லுங்கடே.
ம் நல்லா இருக்கும் நீ.
அததான் சொன்னேன். சுபி அதுல உட்காருமா.
இல்ல மாமா, நீங்க உட்காருங்க.
வா, ரெண்டு பேரும் உட்காருவோம். நீ உன் இடத்துல உட்காரு.
ஆட்டு மாமா. எப்பா உட்கார்ந்தாச்சு.
இந்த டோனட் யாரும் சாப்பிடல, எடுத்து சாப்பிடுங்க.
நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். ம், பாதி போதும்.
சுபி இந்த பீஸா எடுத்துக்க.
ஆ சரி பெரியம்மா.
அம்மா மொத்தமா எவ்வளவுமா?
என்னை ஒவ்வொருக்கும் தனியா வேலை கேளு.
என்னத்துக்கு கரெக்டா தான் சொல்லுவ.
இப்படி செய்யாதனே. அக்கா இந்த பிளாக்பெரி வாங்குனீங்கல்ல, அது ஒண்ணு நூத்தி எண்பது, ப்ளூபெரி நூத்தி தொண்ணூறு, ஆப்பிள் மில்க் ஷேக் நூத்தி ஐம்பது, மாதுளை ஜூஸ் எண்பது, ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் நூத்தி அறுபது. சரி சரிம்மா, மொத்தம் எவ்வளவு?
இதை தானே முதல்ல நானும் கேட்டேன்.
ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு.
ஆ சரிம்மா, ஆயிரத்தி முன்னூறா கொடுத்துருவோம். பத்து ரூபா டிப்ஸ் வச்சுட்டு.
சுபினம்மா, நாங்க எவ்வளவு தரணும்?
நீங்க ஒண்ணும் தரேன்டா.
ஏக்கா என்ன சொல்றீங்க? எங்க ஜூஸ் கூலர் வாங்கி நாங்க தாரோம்.
என்னம்மா ஆயிரத்தி முன்னூறு இருக்குமுன்னு.
ஆ ஓகேண்ணா.
சரி கிளம்புவோமா?
என்னை ஒண்ணுமே தரல உங்களுக்கு.
நான் தானே உங்களை ஜூஸ் குடிக்க போவேன்னு கூட்டிட்டு வந்தேன். மாதிரி உங்ககிட்ட நான் எப்படி ரூபா வாங்குவேன்? வேண்டாம், என் மருமகனுக்கு ஃப்ரெண்டுகளுக்கு நான் வாங்கி கொடுத்தேன், அப்படியே உங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கெல்லாம போட்டு காசு கேட்டுட்டு இருப்பேன்.
ஏக்கா, எங்க அண்ணன் எங்க போனாலும் இப்படிதான் எல்லாருக்கும் வாங்கி எடுத்து கொடுப்பான், ரூபாயே வாங்க மாட்டான். நீங்க அதை நினைச்சு எதுவும் வருத்தப்படாதீங்க.
சரி சரி, ரொம்ப நன்றினே.
இருக்கட்டுமா, பரவாயில்ல. வாங்க கார்ல ஏறுங்க, அப்படியே உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறீ.
ஆ சரிண்ணே.
அண்ணா வெயிட் பண்ணுங்க, பத்து ரூபா சேஞ்ச் தரேன்.
வேண்டாமா வச்சுக்கோங்க. பொறுமையா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்களா, கூட பத்து ரூபாயும் தராமே இருப்பேன்.
ஆ ஓகேண்ணா. எவ்வளோ நல்ல மனசா இருக்காரு சுபின். அடிக்கடி அஜய்ட்டு சொல்லியதெல்லாம் கரெக்ட் தான். என்னதான் பணம் இருந்தாலும் இப்படி எல்லாம் செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ஆமாக்கா, இப்படி எல்லாம் யாருமே செஞ்சு நான் பார்த்ததில்ல.
ம்ம், இதுக்கு இவ்வளவு ஆயிருக்கு. அந்த பீஸா அந்த டோனட் அதுக்கெல்லாம் அவியதுன்னு ரூபா கொடுத்தது.
ஆமா, மொத அங்க ரூபா கொடுத்துட்டு வந்துட்டாவல்ல.
அதான் அதான் பாரு.
சரிக்க வாங்க போவோம்.